ஸ்ரீ அன்னையின் அருளாசிகள். குழந்தாய், எப்பொழுதும் ஒன்றை நினைவிற்கொள். உன் தலைக்கு மேல் எப்பொழுதும் நான் இருக்கிறேன் தெரியுமா? உன் தலையை திறந்து வைத்தால் நான் முழுவதுமாக உன்னில் புகுந்து உன்னுள் ஐக்கியமாகி விடுகிறேன். ஆனால் நீ தூய்மையுடனும் நேர்மையுடனும் இருந்தால்தான் சாத்தியமாகும். எனது பார்வை எனது பார்வை பரமனின் பார்வை. நான் உற்று நோக்கும்போது பார்ப்பது நானல்ல, என் கண்களின் வழியே பார்ப்பது பரமன் என்பதை நீங்கள் அறிவீர்களா? அப்போது நான் உங்கள் புறத்தோற்றத்தை காண்பதில்லை. அவையெல்லாம் எனது பார்வையிலிருந்து மறைந்துவிடும். உள்ளிருக்கும் ஜீவன்களையே நான் நோக்குகிறேன். அந்த கணமே அவற்றினுள் இருப்பதை தெளிவாக அறிந்து கொள்வேன். அது மிக தெளிவாக, துல்லியமாக, உடனடியாக உள்ளது உள்ளபடியே கிடைக்கும் காட்சி. பரமனின் விருப்பாற்றல் பின்புலத்தில் இருப்பதால் இத்தகைய பார்வை. எனது குரல் உங்களுக்கெல்லாம் கேட்டு பழகிய இந்த குரல் தெளிவுடனும் எளிமையுடனும் இருப்பதோடு நீங்கள் அறிய முடியாத ஒன்றை நோக்கி முன் செல்வதற்குரிய விருப்பாற்றலை தரும். எனது குரல் கோழைகளின் இதயங்களில் தைரியத்தை கொடுக்கும். எனது குரல் ஆர்வமுற்ற ஆன்மாக்களை தூய்மைப்படுத்தும் தீக்கொழுந்தை தூண்டிவிடுகிறது. ஆறுதல் அளிப்பதாகவும் உள்ள இந்த குரலில் ஆணையிடும் அதிகாரம் தொனிக்கிறது. எனது குரல் சைத்திய கனலை மூடியுள்ள சாம்பலை நீக்குகிறது. எனது குரல் ஒளி அலைகளாக பயணித்து ரகசிய உலகங்களிலெல்லாம் எதிரொலிக்கிறது. எனது தீண்டல். நான் ஆசி வழங்கும்போது, குறிப்பாக எனது கரத்தினால் ஆசி அளிக்கும்போது, ஆற்றலின் அளவை கட்டுப்படுத்தி ஒவ்வொருவருக்கும் அவரவர் தேவைக்கேற்ப வழங்குகிறேன். ஆனால் ஸ்ரீ அரவிந்தர் ஆசி வழங்கும் விதம் வேறு. சற்று தொலைவிலிருந்து ஒருவரை குணமாக்குவதற்கோ அவரது ஜீவனை உயர்த்துவதற்கோ தொடாமலே நேரடியாக அவர் ஆற்றலை செலுத்துவார். உலகின் மறு கோடியிலிருந்து வரும் பிரார்த்தனைக்கு மிக தீவிரமான ஆற்றலை செறிவூட்டி அனுப்ப வேண்டியுள்ளது. அது அவர்களின் மரணத்தை கூட வென்று நிறுத்திவிடும். உயிர்காக்கும் அளவிற்கு வலிமையானது எனது ஆசிகள். பகவான் கூறுகிறார், அவள் கரங்களின் ஸ்பரிசம் காந்தம் போன்றது. அவற்றின் ரகசிய நுண்ணிய பிரபாவம் மனத்தையும் பிராணனையும் உடலையும் மாசு நீக்கி நயமாக்குகிறது. அவள் மலரடிகளை ஊன்றிய இடமெல்லாம் அற்புத பரவச ஆனந்த ஓடைகள் பொங்கி பாய்கின்றன.
எனது இசை எனது இசை உடலை அமைதிப்படுத்துகிறது என்பது உண்மைதான். அதிலிருந்து எழும் ஒரு வகை கனிவு கேட்பவரை ஆறத் தழுவி ஆட்கொள்கிறது. குழப்பத்தினால் விளைந்த இசைக்கேட்டையெல்லாம் சீராக்கும் ஓர் இசைவு போல் அது உள்ளது. எதிர்ப்புகளையெல்லாம் சமனப்படுத்துகிறது. ஆர்வத்தை புனிதப்படுத்தும் பண்ணாக அது உள்ளது. எனது இசை மூலஸ்தானத்திலிருந்து ஆதார அதிர்வுகளை கீழே கொண்டு வருகிறது. அது உன்னை அப்படியே முழுமைப்படுத்தும். அறியாத பிரதேசங்களுக்கு உன்னை எடுத்துச் செல்லும். ஆக இந்த இசையினால் எல்லாமே சாந்தமாகிவிடும்.